புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஈசனே சிவகாமி நேசனே என்னை இன்று தில்லை வாழ் நடராஜனே. ஈசனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவுமே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா
ஐயா, சென்ற வாரங்கள்லாம் நம்ம வந்து நட்சத்திரங்கள்னால என்னென்ன நல்லது, என்னென்ன வந்து நமக்கு கொஞ்சம் பாதகம் சாதகம் அப்படின்லாம் நீங்கள் அழகாக சொல்லியிருந்தீங்க ஐயா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்கம்மா.
நிறைய வரவேற்பு இருந்தது.
சரிங்க,
அதனால அடுத்த நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பேசலாம்னு ஆசைப்படுறோம் ஐயா.
சரிங்க. ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
அதை பற்றி பேசுங்க.
அதாவது கார்த்திகை நட்சத்திரம், அதாவது போன டைம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இந்த தடவை கார்த்திகை நட்சத்திரத்தில் பார்க்குறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை கவனிக்கக்கூடிய யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களும் மேசராசியில் பிறந்திருப்பாங்க. மீதி கார்த்திகை நட்சத்திரம் மூணு ரெண்டு மூணு நாலு இந்த பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களும் ரிஷப ராசியில் பிறந்திருப்பாங்க. ஆனால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய குணங்களுக்கும் அவங்க அதுக்குரிய செயல்பாடுகளுக்கும் உண்டான இந்த ஆதிகால பரிகாரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அசுவனி முதல் நட்சத்திரம், பரணி இரண்டாவது நட்சத்திரம், கார்த்திகை மூன்றாவது நட்சத்திரம். முதல்ல இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் அவர் சூரியன் திசையில் தான் அவர் பிறப்பார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போவே ஜாதகத்தை எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த ஜாதகத்தில் ஒரு தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து ஆதியந்த பரமநாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சிவிட்டம் நீக்கி சென்றது போக நின்றது இருப்பு, சூரிய மகாதிசை, வருஷம் மாதம் தேதி, இது கிளியராக கொடுத்துருப்பாங்க. எவ்வளவு ஜாதகம் நீங்கள் பார்த்தாலும் இந்த பிறக்கும்போது முதல் சூரியன் திசையில் பிறக்கிறதுக்கு முதல் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கணும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் யார் அப்படின்னு கேட்டால் சூரியன். சூரியன் யாருன்னு கேட்டால் அப்பா. இந்த அப்பாவுடைய கடமை எல்லாமே ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது அத்தனையுமே கார்த்திகை நட்சத்திரம் செய்யும். ஏன்னா அவங்க தான் சூரியனோட பவரை வாங்கி வந்தாங்க. அப்போ இந்த சூரியனுடைய பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் முதல் ஒரு தலைச்சம்புள்ள ஒரு வீட்டில் பிறந்திருந்தா அந்த பொண்ணோட குணம் எப்படி இருக்குன்னா, கல்யாணம் மூச்சு கொடுத்தாலும் கூட கூட பிறந்த அக்கா தங்கச்சிகள்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு அந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்வாங்க. அந்த அண்ணன் தம்பிகளுக்கு உதவி செய்வாங்க. அந்த வீட்டுக்கு மூத்தவங்களாக இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்து மேலே ஒரு பற்று பாசம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அப்பாவுக்காக கடமை எடுத்து அப்பா மாதிரியே செய்துட்ருப்பாங்க. இது கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அவங்களுடைய கேரக்டர். அதே போல் பாருங்கள், எதுலேயுமே பாருங்கள், கார்த்திகை நட்சத்திரத்தில் மேச ராசியில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு சூரியன் வந்து உச்சமாக இருக்கும். மேசத்தில் தான் சூரியன் உச்சம். அப்பா மேலே நல்லா பாசமாக இருப்பாங்க. அப்பாவுடைய கடமையெல்லாம் இவங்க எடுத்துகிட்டு போவாங்க. எதுலேயுமே முதல் முறையாக இருக்கும்னு நினைப்பாங்க. ஏன்னா சூரிய உச்சம், ஒரு ராஜா மாதிரி வாழணும்னு அவங்களுடைய மனசுக்குள்ளே எண்ணம் இருக்கும். ஒரு வறுமையில் இருந்தாலும் கூட ஒரு எளிமையாக, ஒரு ஆடம்பரமாக, நல்ல முடியாக, கௌரவமாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய பேர் இந்த அரசாங்கத்து மேலே பற்று பாசம் வச்சுருப்பாங்க. அவங்களுடைய உள்ளங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு யதார்த்தமான உள்ளமாக இருக்கும். அவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து முருகனுடைய தொடர்பு இருக்கிறனால இந்த முருகன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பாசமாக பேசி அவங்ககிட்ட என்ன காரியம் வேணாலும் சாதிக்கலாம். ஆனால் மோசமாக பேசி அவங்ககிட்ட காரியம் சாதிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகர் கையில் வந்து ஒரு பெரிய சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்பால் முருகர்கிட்ட என்ன வேணாலும் வாங்கலாம். அது மாதிரி தான் கார்த்திகை நட்சத்திரம். அன்பாக போனால் அவங்க ம உடம்பு வாய்க்குள்ளேருந்து தொண்டையிலேருந்து கக்கி கொடுத்துருவாங்க. இவ்வளவு பாசத்தை வெளியே காமிச்சிருவாங்க. அவங்களுக்கு நேர்மையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அவங்க நேர்மையாக இருப்பாங்க, ப்ளஸ் அவங்க நேர்மையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரம் வந்து மேசராசிக்கும் சம்மந்தப்பட்டு வருது, ரிஷபராசிக்கும் சம்மந்தப்பட்டு வருது. அப்போ இந்த மேசத்துக்கு ரிஷபத்துக்கு ரெண்டு நட்சத்திரத்துக்குமே இந்த ரெண்டு பக்கமே ஒரே நட்சத்திரம் ரெண்டு ராசிக்கு சப்போர்ட் பண்ணுது. அப்போ மேசங்கிறது அது ஆண் வீடு, ரிஷபங்கிறது அது பெண் வீடு. அதனால தான் எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு நல்ல ஒரு கரவு சரவாக பழகுவாங்க. ஒரு நல்ல நேர்மையான உள்ளத்தோடு அவங்க வாழணும்னு நினைப்பாங்க. அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இந்த பூமி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பற்று பாசங்கள் அதெல்லாம் இல்லாமல் அதை வாங்கி கூட பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி வீடு கட்டி கொடுக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். அவங்க காலத்து வரைக்குமே கட்டின வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் ரெண்டு வீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே நட்சத்திரம் கார்த்திகை. இதெல்லாம் தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் அதை ஒதுக்கி வச்சாங்க. ஏன் கார்த்திகை தீபம் வருது? ஒரு விளக்கை நீங்கள் பற்ற வச்சீங்கன்னா அது வீடு பூரா வெளிச்சம். அவங்க தன்னை உருக்கி மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுக்குறாங்களா இல்லையா? ஒரு மெழுகுபத்தி மாதிரி தான் அவங்க வாழ்க்கை. அதனால தான் கார்த்திகை தீபம் வைக்கிறோம். அந்த கார்த்திகை வரு வருஷத்தில் ஒரு நாள் தான் கார்த்திகை ஜோதி வருது. அந்த கார்த்திகை ஜோதி அன்னைக்கு உலகம் பூரா வெளிச்சத்தை கொண்டு வரக்கு அந்த நட்சத்திரம் தானே அவங்களோட சாட்சி. அப்போ இதெல்லாம் தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்தை உருவாக்கி கொண்டு வந்தாங்க. ஏன் அந்த காலத்தில் கொண்டு வந்தாங்கன்னா, ஆளி ஆதி காலத்தில் பாலடைஞ்சு கடந்த வீடும் கூட இருக்கும். அதுக்கும் கூட அன்றைக்கி ஒரு நாள் ஒரு தீபம் வைப்பாங்க. பாலடைஞ்ச சிவன் கோவில் இருக்கும். அந்த கோயிலுக்கு எப்பவுமே விளக்கு போட மாட்டாங்க. ஆனால் கார்த்திகை என்னைக்காவது அந்த கோயிலுக்கு ஒரு விளக்கு போடணும்னு நினைப்பாங்க. அப்போ நம்ம வீடும் வெளிச்சத்துக்கு வந்து தர்ம சேவையும் செய்யக்கூடியதான் கார்த்திகை நட்சத்திரம். அதனால் அவங்களுடைய உள்ளம் பார்த்தீங்கன்னா தர்ம சேவையான உள்ளமாக இருக்கும். நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணணும், கோயில் குளத்தில் போய் நல்ல வரம் வாங்கி நாலு பேர்த்துக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், கடைசி வரைக்குமே உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அணையாத விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அவங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரொம்ப பாசிட்டிவாக வேலை செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை என்பது ஜோதி. இந்த ஜோதியோட ரூபந்தான் வள்ளலார். வள்ளலாருடைய படத்தை கார்த்திகை நட்சத்திரக்கார் வீட்டில் வச்சாலே அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அவர் மட்டும்தான் இந்த உலகத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான அந்த விஸ்வரூபம் எடுத்து அந்த ஜோதி அணையாமல் வச்சுருந்தாங்க. அந்த அணையாத ஜோதிக்கும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு தொடர்பு உண்டு. அதனால தான் மண் விளக்கில் தீபம் போட்டால் வீட்டில் ஒரு சிறப்புன்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் மண்ணை பிணைஞ்சு ஒரு விளக்கு செஞ்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கர்மாவை குறைக்கிறக்காகத்தான் கடவுளுக்கு வெளிச்சத்துக்கு விளக்கேற்றுனாங்க. அப்போ நம்மளோட முற்பிறவியில் செஞ்ச பாவங்கள் என்ன இருந்தாலும் விளக்கு போட்டு தான் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் உடைச்சாங்க. அதனால் முதல் முதல் ஆதிகால பரிகாரத்திலேயே கடவுளுக்கு விளக்கு போடுறது தான் பரிகாரமே முதல் பரிகாரம். எந்த கோவில்லையாக இருந்தாலும் அகல் விளக்கு ஒன்று எரியுது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாயம்பிட போவீங்க. போகும்போது நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ வாங்கி அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அகல் விளக்குக்கு அவங்க கையார அந்த தீபத்தில் எண்ணெய் ஊற்றுனாங்கன்னா அந்த கருவறைக்குள்ளே எரியிற விளக்குக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் கருவறை விளக்குக்கு ஒரு தொடர்பு இருக்குது. அதனால் எப்பவுமே நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அந்த சாமியோட கருவறைக்குள்ளே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா உங்கள் கார்த்திகை நட்சத்திரம் என்றைக்குமே சார்ஜ் போட்ட மாதிரி. இதெல்லாம் தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் அணையாத ஜோதியை உலகத்தில் உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போ பாருங்கள் அவங்களுடைய கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய குணங்கள். தாய் மேலே பாசமாக இருப்பாங்க, தாயோட வம்சத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அப்பாவோட வம்சத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்களும் பாருங்கள் ம நல்லவங்களும் செஞ்சுட்டு நல்லதும் செஞ்சுட்டு நல்ல பேரும் எடுத்துக்குவாங்க. அவங்ககிட்ட என்னென்னா அவங்கள பார்த்துட்டு போனால் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். ஏன் அப்படின்னு கேளுங்க. அதாவது ஜோதி அவங்க கார்த்திகை என்பது அவங்க ஜோதி. நீங்கள் கடவுளுக்கு கற்பூரம் காமிக்கிறீங்க, இங்கேருந்து தூரமாக பார்க்கும்போது கடவுள் தெரியுறா இல்லையோ அந்த ஜோதி தான் தெரியும். அப்போ அந்த ஜோதியை பார்த்துட்டு தான் நீங்கள் வீட்டுக்கே வர்றீங்க. அப்போ கார்த்திகை நட்சத்திரம் என்பது ஒரு கைராசியான நட்சத்திரம். அவங்க கையில் ஏதாவது நம்ம ஒரு ரூபா பணம் வாங்கினாலும், இல்லை ஒரு எலுமிச்சம் பழத்தை வாழ்த்தி அவங்க கையில் கொடுத்தாலோ, இல்லை அவங்க துண்ணூறு நம்மளுக்கு வச்சு விட்டாலோ, நீ நல்லா இருப்பேன்னு சொன்னாங்கன்னா அன்னையிலேருந்து அவங்களுக்கு லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும். அப்போ பாருங்கள், இந்த மூணாவது நட்சத்திரம் தான் அது அசுவனி, பரணி, கிருத்திகை. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த சூரியன் வந்து நல்ல பலமாக இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையும் பிரகாசமான ஒரு ஜாதகமாக தான் அவங்களுக்கு இருக்கும்.
ஐயா குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும், இன்னொரு டவுட் ஐயா.
கார்
அதாவது கார்த்திகை நட்சத்திரம்னு சொன்னீங்க, கார்த்திகை மாதம்னு ஒன்று வருது, அதுல பிறந்தவங்களுக்கும் இந்த இது பொருந்துமா?
மேசம் வந்து கரெக்டு தானுங்கம்மா. மேசம், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை வரும். இந்த கார்த்திகை எங்கே வரும்னு கேட்டிங்கன்னா விருச்சிக ராசியில் தான் வரும். இந்த விருச்சிக ராசியில் அம்மா கேட்டதுனால விருச்சிக ராசியில் தான் வரும். மேசத்தில் தான் கார்த்திகை நட்சத்திரம் பிறக்குது, அது செவ்வாயோட வீடு. அதே போல் விருச்சிகமும் அது வந்து கார்த்திகை மாதம்தான் பிறக்குது. அதனால தான் அந்த கார்த்திகை மாதம் ப்ளஸ் கார்த்திகை ரெண்டுமே செவ்வாயோட வீடாக இருக்கிறனால தான் இந்த கார்த்திகை கொண்டு வந்து கரெக்டாக செவ்வாய் வீட்டில் வச்சுருக்காங்க. செவ்வாய்னா நெருப்பு. அதனால அந்த செவ்வாய்ங்கிற ஜோதி வாழ்நாள் முழுவதும் ஜோதி சுடர் விட்டு எரியணுங்கிறதுக்காகத்தான் முன்னோர்கள் அதை உருவாக்கி வச்சுருக்காங்கம்மா.
அற்புதம் ஐயா, அருமையா சொல்லியிருந்தீங்க.
சரிங்க.
அதாவது எங்களுக்கு இப்போ வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இருக்கிற கார்த்திகை நட்சத்திரம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க அவங்களுக்கு எப்படி எப்படி அது செயல்படும், அது சரியா செயல்படுறதுக்கான பரிகாரங்கள் அப்படிலாம் இருக்குங்களா ஐயா?
ஆமாம் ஆமாங்கம்மா. கண்டி கண்டிப்பாங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்க. அதாவது மேசம் கார்த்திகை ஆண், அதாவது ரிஷபம் வந்து பெண். அப்போ கார்த்திகை மேசராசி வந்து ஆண் ராசி, ரிஷபராசி வந்து பெண் ராசி. இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். இதில் பாருங்கள், இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒரு அருமையான ஒரு சூட்சமம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு கட்டும்போது பாலக்கால் போட்டு பூஜை போடுவாங்க. அவங்க ஒரு பாதி தூரத்துக்கு அவர் வேலை செய்வார். இந்த கார்த்திகை ஒன்றாம் பாதம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். மீதி ரெண்டு மூணு நாலு பாதம் மட்டும் ரிஷப ராசியில் இருக்கும். அந்த வீடு ஏதாவது ஒரு காசு பொருளாதாரத்தினாலேயோ இல்லை வீடு கட்டுறதுக்கு உண்டான டைம் சரியில்லாதனாலேயோ நின்று போச்சுன்னா மீதி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுடைய தூண்டுதல்னாலையும் அந்த கட்டடம் கட்டக்கூடியவர்களுடைய இன்ஜினியர்னாலையும் அந்த கார்த்திகை தான் வந்து மீதி வந்து ரிஷபராசியில் பிறந்தவங்க தான் அந்த வீட்டவே கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அந்த வீடெல்லாம் கட்டி கடைசியில் கிரகப்பிரவேசனம் பண்ணி அவங்க கடைசியில் புண்ணியர்ஜனம் பண்ணும்போது பாருங்கள், இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் இந்த நட்சத்திரக்காருக்கும் இந்த வீட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கும். அதனால தான் ரிஷபராசியில் சந்திரன் உச்சமாக இருந்தார். இந்த ரிஷபராசியில் சந்திரன் உச்சமாக இருக்கிறனால தான் சந்திரன் என்பது வீடு. அது காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு நாலாவது வந்து கடகராசி. அந்த கடகத்துக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். அவர் வந்து ரிஷபத்தில் வந்து உச்சமாக இருக்கிறனால தான் நாலாம் இடம்னு வீடுன்னு வச்சாங்க முன்னோர்கள். அந்த காலத்தில் நாலாம் இடம்னு ஏன் வச்சாங்கன்னா காலச்சக்கரத்தை பிரித்து தான் நாலாம் பாவம்னு வச்சாங்க. நாலாம் பாவம் வீடு, வாகனம், சொத்து, இருப்பிடம், பெற்ற தாய், இதுதான் நாலாம் பாவம். இது எல்லாமே கொண்டு போய் ரிஷபராசியில் வச்சுக்கிறனால தான் இந்த ரிஷபத்துக்கு எப்பவுமே ஒரு நல்ல ஒரு அமைப்பு உண்டு. அதுக்குள்ளே சந்திரன் உச்சமாக இருக்குது பாருங்கள். அது ரிஷப வாகனம் நீங்கள் சொல்லிட்டீங்க. வீடு கட்டி புண்ணியர்ஜனம் பண்ணோன்னே முதல் முறையாக என்ன கூட்டிகிட்டு வராங்க பூஜைக்கு? ரிஷபம் என்பது பசுமாடும் கண்ணுக்குட்டியும் தான் கூட்டிகிட்டு வராங்க. அதை கூட்டிகிட்டு வந்து நம்ம வீடு கட்டுற புண்ணியர்ஜனை பண்ணி பசுமாட்டுக்கு பத்தொம்பது முறை ஒரு அந்த க வீடு கட்டினவங்க அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து பசுமாடை பத்தொன்பது முறை சுற்றி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழம் கொடுத்து அவங்களுக்கு பட்டு வஸ்திரம் சாத்தி அந்த கோமாதா பூஜை பண்ணி அவங்க வீடு கட்டின வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வந்து என்றைக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பசுமாடை வலது காலை எடுத்து வச்சு முன்னாடி எல்லா வீட்டையும் அந்த காலத்தில் சுற்றி காட்டும் போது அவங்க முன்னோர்கள் அந்த காலத்தில் நினச்சிருந்துருக்கிறாங்க. அந்த கோமாதா பூஜை வந்துடுச்சுனாலே சிவன் வந்து அவர் வந்து தான் அவருடைய வாகனத்தை தாட்டி விடுவாருங்களா. சிவனுடைய வாகனம் தான் நந்தி. அதனால் நான் இங்கே இருக்க இந்த வீட்டில் கிரகப்பிரவேசம் நடக்குது, என்னோடய ஆசீர்வாதம் நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பசுமாடு வீட்டுக்குள்ளே வந்து அந்த சிவனுடைய வாசத்தை உருவாக்கி வச்சுட்டு அந்த காலத்திலேயே பசுமாடு கோமாதா பூஜை பண்ணித்தான் அந்த வீடு விருத்தியாங்களாம். அப்போ யார் யார் வீட்லேயெல்லாம் புண்ணிய அர்ச்சனை பண்ணுறது, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணால் என்ன புண்ணியமோ அதே போல் உங்கள் வீடும் வாழ்கிற வீடு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கணபதி ஹோம பூஜை பண்ணி ஒரு பசுமாடு கோமாதா பூஜை கொண்டு வந்து வீட்டில் வச்சு மறுபடியும் ஒரு திறப்பு விழா ஆண்டு விழா மாதிரி அதுக்கு ஒரு புதுமையான ஒரு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அந்த வீட்டில் குடியிருந்தீங்கன்னா மகாலட்சுமி வாசமும் இருக்கும். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் வீடு கட்டின வீட்டுக்கே அந்த வீடு நினைக்குமா, என்னுடைய இடத்துல தான் நீ தூங்குற, என் இடத்துல தான் நீ குளித்த, எங்கிட்ட என்னுடைய மண்ணில் தான் நீ வாழ்க்கை நடத்தின, என் மண்ணில் தான் குழந்தை பாக்கியம் பெத்த, பேரு புகழ் எல்லாமே நான் தான் இந்த வீட்டிலேருந்து கொடுத்தேன், என்னுடைய அட்ரஸ் முதல் கொண்டு நீ போட்டுக்கிட்ட, என்னைக்காவது ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு நீ ஏதாவது பூஜை பண்ணியிருக்கிறியா? உனக்கு பூஜை பண்ணுறக்கு நீ கோயிலுக்கு போகிற, என்னுடைய வீட்டுக்கு நீ பூஜை பண்ணுறக்கு எனக்காக ஒரு வருஷத்தில் ஒரு நாள் ஆண்டு விழாவோ இல்லை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த வீட்டுக்கு ஒரு கிரகப்பிரவேசமோ நீ ஏதாவது பண்ணுறியான்னு அந்த வீடே வந்து அது நினச்சி பார்க்குமா. அப்போ வீட்டுக்கு பூஜை போடுறதே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம் அல்லவா? அதனால தான் அந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க ரிஷபராசியில் பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய எண்ணமே எப்படி இருக்குன்னா, இந்த வாழ்க்கையில் மனித பிறவி எடுத்தது மட்டுமல்ல, எப்படியாவது நம்ம ஒரு கையகலம் இடம் வாங்கி ஒரு வீடு வாசல் கட்டி நாம் இந்த உலகத்தில் ஒரு அங்கீகாரம் பண்ணி நிலையான ஒரு அட்ரஸோடு வாழ்ந்துட்டு போயிடணும்னு ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு அசையாத சொத்தை பலப்படுத்தணுங்கிற எண்ணம் எப்போதுமே இருக்குங்க.
அருமை சார்.
அப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் அவங்களோட ரிஷபம் என்பது. ரிஷபம் என்பது பசுமாடு வாகனம், ரிஷபம் என்பது சந்திரனுடைய உச்சம். இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த சூட்சமத்தை எல்லாம் அதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே பாருங்கள், அந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. அந்த ரோகிணி நட்சத்திரம் இருந்ததுனால தான் கண்ணன் பிறந்தார். கண்ணன் பசுமாடு புல்லாங்குழல் வச்சு அங்கே இருந்தார். எல்லாம் அந்த ரோகிணிக்குள்ளே தான் அடங்கியிருக்குது. அதில் மிருகசீரிச நட்சத்திரம் இருக்குது. மிருகசீரிச நட்சத்திரம் யாருது? செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த மேசத்தில் இருக்கிற செவ்வாயுடைய நட்சத்திரமே ரிஷபத்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால தான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூட பிறந்தவங்களுக்கு பஞ்சவாதம் பார்க்காம உதவி செய்வாங்க.
நல்லது கெட்டது பொறப்பு இறப்பு அனைத்துக்கும் முன்னாடி நிற்பாங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அவங்க சாதிக்காமல் வரமாட்டாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே முன்னோர்கள் இதெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க கார்த்திகை நட்சத்திரத்துக்கு.
ஐயா நேயர்கள் கிட்ட பேசிடலாம், ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க சார்.
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
அம்மா நான் தான் மஞ் மஞ்சுளா பேசுகிறேன், ராமநாதபுரம் மாவட்டம்.
நல்லது மஞ்சுளாமா, யாருக்காகமா கேட்க போறீங்க?
எங்களுக்காக தான் மேம் கேட்குறோம்.
உங்க மகனுக்கா மகளுக்கா எல்லாருக்குமே வா?
இல்லை மேம், எனக்காக தான் கேட்க போகிறேன் மேம்.
நல்லதுமா. உங்க ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
எனக்கு மேச ராசி, அசுபதி, லக்னம் எனக்கு தெரியலைம்மா.
ம் ம் பரவாயில்லம்மா, நீங்க ஐயா கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கங்கம்மா.
ம் அம்மா வண ஐயா வணக்கங்க சார்.
வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கங்க. என்ன கேள்விங்கம்மா நம்மளது?
எங்கள் வீட்டில் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடாக வந்துக்கிட்டே இருக்குங்க சார்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னு தெரியலை.
அதாவது ஓகே, அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரம் சொல்கிறாங்கம்மா.
ம் சொல்லுங்கள் சார்.
அதாவது இப்படி ஒருத்தருக்கு கேள்வி கேட்டால் தான் எல்லா மக்களுக்கும் கரெக்டாக வரும்.
ம்.
அதாவது குடும்பத்துக்குள்ளே பிறக்காத வீடும் இறக்காத வீடும் இல்லை. அதாவது அந்த காலத்திலேயே ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னா நம்ம வாழ்ந்து தான் ஆகணுங்கிறதுக்காக ஆறு கோயிலுக்கு போகணும். இந்த ஆறு கோயிலுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து இருக்கிற கோயிலுக்காக போகணும். அதாவது முருகன் வள்ளி தெய்வானை, சிவன் பார்வதி, பெருமாள் மகாலட்சுமி தாயார் அலமேலு மங்கை, இப்படி கணவன் மனைவி ஒற்றுமையாக ஒற்றுமையாக இருக்கிற மாதிரியே ஒரு ஆறு கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அப்போ என்னாகும் அப்படின்னு கேட்டால், அந்த கோவில் இருக்கக்கூடிய உண்மையான அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பகைச்சதெல்லாம் ஒன்று சேர்த்துறதுக்கு தான் இரண்டு தெய்வங்களாக அங்கே இருக்காங்க. அப்போ தனியாக இருக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட போய் வரமாங்கன்னா கேட்ட வரத்தை கொடுத்துரும். ஆனால் ரெண்டு தெய்வம் இருந்தால் ரெண்டு கிட்ட இருக்கிற சக்தியை ஒட்டுக்கா நம்மக்கிட்ட வரும். அப்போ நம்மளுடைய எனக்கு கணவன் மனைவிக்குள்ள எனக்கு பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் அவங்களே கணவன் மனைவியத்தான் உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் பூர்த்தியாகி உட்காந்துருக்கும் போது அங்கே போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சாமி அங்கே சொன்னீங்கன்னா என்னை போல் நீயே வாழுவீன்னு கருத்து வாடு நீங்கும், நல்லதே நடக்கு.
அற்புதமான வாழ்க்கை அமையுமம்மா, வாழ்த்துக்கள். ஐயா, இந்த புக்கு ஆதிகால பரிகாரங்கள், இதுல வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பரிகாரங்கள் இருக்குன்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் ஐயா.
சரி, ஆமாங்க ஆமாங்கம்மா.
அதை பத்தியும் உங்களை சந்திக்கணும்னு நேயர்கள்லாம் துடியா துடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி சந்திக்கிறது அப்படிங்கிறது குறித்தும் நீங்க சொல்லணும் ஐயா.
சரி சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். அதாவது ஆதிகால பரிகார புத்தகங்க. நம்ம வாழ்க்கையில் நம்மளோட டைட்டிலே வந்து வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. மனித பிறவி இருக்கிறதையே ஒரு பிறவி என்னென்னா, இருக்கிறதுலையே கடைசியாக பிறக்கிற பிறவியே, அதாவது புல்லாயி பூண்டாயி மனிதனாயின்னு சொல்லுவாங்க. அப்படி உருவாகி வர்றதில் கடைசியாக மனித பிறவி தான் எடுக்க முடியுமா? அந்த மனிதனாக பிறந்து ஒரு பெரிய மகானாக வாழ்ந்த சித்தர்களெல்லாம் எத்தனையோ பேர் இருக்கும்போது நாமளும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்ததுக்கு இந்த புண்ணிய பூமிக்கு ஒரு வரலாறு இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஆதிகால பரிகார புத்தகத்தை எழுதியிருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட ஒரு ஆதிகால பரிகார புத்தகம். இந்த புத்தகம் அடுத்தது பாகம் ரெண்டு, ஒரு நாலாயிரம் கோயிலை ஒரே புத்தகத்தில் கொடுத்து எல்லாரும் படித்து அந்த கோவிலுடைய புண்ணியத்தை வாங்கிக்கணுங்கிறதுக்காக இந்த பரிகார புத்தகம். இது கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் வீட்டுக்கே வந்துடும். இது இல்லாமல் நம்ம சென்னையில் வடபழனி முருகன் கோயில் தெப்பக்குள வாசல் பக்கத்துலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் பார்க்குறோம். கண் அதாவது வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து அதுக்கு கீழே போயிட்டு இருக்கிற நம்பர் கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு முன்பதிவு கொடுத்து எல்லா விஷயம் பண்ணுவாங்க. ஜோதிடம் பார்க்க வரும்போது வெத்தலை பாக்கு பூப்பழம் வாங்கிட்டு வந்தால் நீங்கள் வாங்கிட்டு வந்த வெத்தலை பாக்கிலேயே உங்களுக்கு பாதி ஜோசியம் தெரியும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்த அடியன் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
ஐயா, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் வந்து ஒரு விளக்கேற்றும் நட்சத்திரம்னு சொல்லி எங்களுடைய வாழ்க்கையிலும் விளக்கேற்றி வைக்கிற மாதிரி நிறைய தகவல்கள்லாம் கொடுத்துருக்கீங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஐயா. வணக்கம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் சமூக வலைதளங்களில் கண்டு மகிழலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.